ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சபரிமலைக்கு விரதம் துவங்கி விட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக ஐயப்ப பக்தர்கள் அணிந்து கொள்ளும் மிக முக்கியமான விஷயம் துளசி மணி மாலை. அலுவலக பணி போன்றவற்றின் காரணமாக காலில் செருப்பணிவது, பல வண்ணங்களில் உடை அணிந்து கொள்வது போன்றவற்றை மாற்றிக்கொண்டாலும் ஐயப்ப விரதத்தை துவங்கியது முதல் நிறைவு செய்யும் வரை எப்போதும் மாறாமல் ஐயப்ப பக்தர்களுக்கு துணையாக இருப்பது துளசி மணி மாலைதான். துளசி மணி மாலையை ஐயப்ப விரதம் இருக்கும்போது மட்டுமன்றி பல்வேறு காரணங்களுக்காக சாமானிய மனிதர்களும் அணிவது உண்டு. குறிப்பாக தியான பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் துளசி மணி மாலையை அணிந்து கொள்வதும் எப்போதும் தங்களுடன் வைத்துக் கொள்வதும் வழக்கமாக உள்ளது. ஆன்மீக ரீதியாக பலன் தரக்கூடியவை, தெய்வ சக்தி நிறைந்தவை, அளவில்லாத நன்மைகளை தரக்கூடியவை என பலரும் பலவிதமான மாலைகளை அணிந்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். இவற்றில் ருத்ராட்சம், ஸ்படிகம், கருங்காலி போன்றவை மிகவும் புகழ்பெற்றவை. ஆனால் சபரிமலைக்கு அணிந்து விரதமிருக்கும் ஐயப்ப பக்தர்கள் துளசி மணி மாலை மட்டுமே அணிந்து விரதம் இருப்பார்கள். ஆன்மீக சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் மற்ற மாலைகளை ஐயப்ப பக்தர்கள் அணிவது கிடையாது. இதற்கு என்ன காரணம்? பொதுவாகவே துளசி என்பது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துளசி செடியின் அடிபாகத்தில் இருந்து எடுக்கக்கூடிய மரக்கட்டையிலிருந்து தயாரிக்கப்படுவதே உண்மையான துளசி மணி மாலையாகும். இந்த சிறிய மரக்கட்டைகளை செம்பு கம்பிகளால் இணைத்து இணைக்கப்படுவதே துளசி மணி மாலை. அந்த அணிந்து கொண்டால் வெற்றிகள் தேடி வரும், உடல் வெப்பத்தை சீராக வைக்கும். விரதம் ஏதிகளை ஐயப்ப பக்தர்கள் முறையாக கடைபிடிக்க இந்த துளசிமணி மாலை உதவுகிறது. கார்த்திகை மாதம் மழை குளிர் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் எப்படி சபரிமலைக்கு மாலை அணித்த ஐயப்ப பக்தர்கள் அனைவராலும் இருவேளையும் குளிர்ந்த நீரில் குளிக்க முடியும்? குறிப்பாக குழந்தைகளால் எப்படி குளிக்க முடியும்? அவர்களுக்கு காய்ச்சல், சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படாதா என்ற கேள்வியும் சந்தேகமும் பலருக்கு பல காலமாக இருந்து வருகிறது. அதற்கு ஒரே பதில் வராது என்பதுதான். துளசி மணி மாலை அணிபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் தானாக அதிகரிக்கும். சுவாச மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைவதால் மூச்சு திணறல், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது கிடையாது. உடலில் உள்ள ஆற்றல் மையங்களாக விளங்கும் சக்கரங்களில் இயக்கம் சமநிலைப்படுத்தப்படுகின்றது.
தியானம் ஆகிய பயிற்சிகளில் ஈடுபடும் போது மனதை ஒரு நிலைப்படுத்தும் திறன் அதிகரிக்கின்றது. தெய்வீக சக்தி மேலோங்கி மனது நினைவுகளும் ஒரு நிலைப்படுகின்றது. ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்பட செய்கிறது. ஆன்மீக உணர்வை எப்போதும் மனதில் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும் துளசி மணி மாலையானது துளசியின் தெய்வீக குணத்தால் உடலுக்கும் மனதுக்கும் பாதுகாப்பு உணர்வை வழங்குகின்றது. இதனால் எந்த எதிர்மறை ஆற்றலும் ஐயப்ப பக்தர்களை நெருங்குவது கிடையாது. துளசி மணி மாலையானது மன அழுத்தத்தை போக்கி மனதை அமைதியாக்கும் ஆற்றல் கொண்டது. இதனால் விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்கள் எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலிலும் இருந்தாலும் அவர்களிடம் எப்போதும் சாந்த குணம் நிறைந்திருக்கும். எதை கண்டும் பயம் கொள்ளாமல் மனம் எப்போதும் தெளிவாக இருக்கும். உடலை ஆரோக்கியமாக்கி சருமத்தை பளபளப்பாக்க வைக்கும் தன்மை துளசிமணி மாலைக்கு உண்டு என்பதால் சபரிமலைக்கு மாலை அணிந்த பிறகு ஒவ்வொரு ஐயப்ப பக்தரின் முகத்திலும் தெய்வீக அம்சம் புது விதமான தேஜஸ் ஏற்படுவதை காண முடிகின்றது. ஆன்மீக ரீதியாக பார்த்தாலும் துளசி என்பது மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அம்சமாகும். சுவாமி ஐயப்பன் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தபோது பிறந்தவர் என்பதால் அவருக்கும் துளசி மிகவும் விருப்பமானதாகும். துளசி மணி மாலையில் உள்ள துளசி மணிகள் பெருமாளின் அம்சமாகவும் செப்பு கம்பிகள் சிவ அம்சமாகவும் கருதப்படுகின்றது. இதனால் தான் ஹரிஹர சுதனான ஐயப்பனுக்கு ஏற்றதாக துளசிமணி மாலை கருதப்படுகின்றது. துளசிமணி மாலை அணிந்து வரும் ஒவ்வொரு ஐயப்ப பக்தருக்கும் துணையாக பெருமாள், சிவன், ஐயப்பன் ஆகிய தெய்வங்கள் எப்போதும் உடன் வருவதாக ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.